Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 85 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதை கேட்கலாம். அத்தியாயம் 85. வசுதேவருக்கான ஆன்மீக உபதேசம். தேவகியின் இறந்த 6 புதல்வர்கள் கிருஷ்ணரால் மீட்கப்படுதல். வேத முறைப்படி குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு வயதில் சிறியவர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் வணக்கம் செலுத்த வேண்டும். குழந்தைகளும் சிஷ்யர்களும் பெற்றோர்கள் அல்லது குருவை காலையில் வணங்க வேண்டும். இந்த வேத கோட்பாட்டின்படி கிருஷ்ணரும் பலராமரும் தத்தம் மனைவியருடன் தம் தந்தையான வசுதேவருக்கு வணக்கம் செலுத்துவது வழக்கம். அவர்கள் குருஷேத்திர யாகத்திலிருந்து திரும்பிய பின் ஒரு நாள் கிருஷ்ணரும் பலராமரும் வசுதேவருக்கு வணக்கம் செலுத்த சென்றபோது வசுதேவர் அந்த வாய்ப்பை தம் குமாரர்களின் உயர்ந்த நிலையை பாராட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டார். யாகத்திற்கு வந்திருந்த முனிவர்களிடமிருந்து வசுதேவர் தம் குமாரர்களின் உயர்நிலையை அறிய வந்தார். அவர் முனிவர்களிடமிருந்து கேட்டறிந்தது மட்டுமின்றி கிருஷ்ணரும் பலராமரும் சாதாரண மனிதர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள் என்பதை தாமே உணர்ந்தார். எனவே தம் மக்களான கிருஷ்ணரும் பலராமரும் முழுமுத கடவுள் என்று முனிவர்கள் கூறியதை அவர் நம்பினார். தம் மக்களின் உயர்வில் அயராத நம்பிக்கையுடன் அவர்களை நோக்கி வசுதேவர் இவ்வாறு கூறினார். அன்பார்ந்த கிருஷ்ணா, நீ சச்சிதானந்த விக்ரமாகிய முழுமுத கடவுள். அன்புடைய பலராமா, நீ யோக சித்திகள் அனைத்தும் கைவந்த சங்கர்ஷனர். நீங்கள் நித்தியமானவர்கள் என்பதை நான் இப்போது புரிந்து கொண்டேன். நீங்கள் இருவரும் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கும் அதன் காரணமான புருஷோத்தமனாகிய மகாவிஷ்ணுவிற்கும் பரமானவர்கள். எல்லாவற்றையும் ஆட்சி செய்யும் மூல அதிகாரி நீங்களே. இந்த பிரபஞ்ச தோற்றம் உம்முள் அடங்கியுள்ளது. நீங்கள் அதன் சிருஷ்டிகர்த்தா, அதன் சிருஷ்டி பொருட்களும் நீங்களே. நீங்கள் இப்பிரபஞ்ச தோற்றத்தின் சுவாமி. உண்மையில் இப்பிரபஞ்சம் உங்களின் லீலைகளாக படைக்கப்பட்டுள்ளது. பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல் இறுதி வரை பல காலகட்டங்களில் தோன்றும் பல்வேறான ஜட தோற்றங்கள் நீங்களே. ஏனெனில் இப்பிரபஞ்ச தோற்றத்திற்கான காரணமும் காரியமும் நீங்களே. இந்த ஜட உலகில் இரு நிலைகளான ஆதிக்கம் செலுத்துதல் மற்றும் ஆதிக்கத்துக்குட்படுத்துதல் இரண்டும் நீங்களே. இவை இரண்டுக்கும் மேலாக விளங்கும் பரம அதிகாரியும் நீங்களே. எனவே நீங்கள் எங்கள் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டவர்கள். நீங்கள் பிறப்பு மற்றும் மாற்றம் இல்லாத உயிராத்மா. ஜட உலகுக்கு நேரிடும் 6 வகை மாற்றங்கள் உங்களுக்கு நேர்வதில்லை. ஜட உலகில் காணப்படும் அதிசயத்தக்க வேறுபாட்டு நிலைகள் உங்களால் படைக்கப்பட்டவை. அணு உட்பட்ட பல ஜீவராசிகளின் இதயங்களில் நீங்கள் பரமாத்மாவாக வியாபித்திருக்கிறீர்கள். எல்லாம் உங்களால் பராமரிக்கப்படுகின்றன. எல்லாவற்றிலும் உயிர் தத்துவமாய் செயல்படும் உயிர் சக்தியும் அதிலிருந்து பெறப்படும் ஆக்க சக்தியும் தாமே, தனித்து இயங்கவில்லை. இச்சக்திகளுக்கு ஆதரவாக விளங்கும் மூலபுருஷன் நீங்களே. உமது சித்தமின்றி அவை இயங்குவதில்லை. ஜடசக்திக்கு அறியும் திறனில்லை. உம்மால் இயக்கப்படாமல் அவை தாமாக இயங்கப்பட மாட்டா. ஜட இயற்கை உம்மை சார்ந்திருப்பதால் ஜீவராசிகள் செயற்பட முயற்சிக்கலாம். ஆனால் உமது அனுமதியும் சித்தமும் இன்றி அவை எதுவும் செய்யவோ தாம் விரும்பும் விளைவை பெறுவவோ அவற்றால் இயலாது. ஆதிசக்தி உம்மிலிருந்து வெளிப்படுவதாகும். அன்பார்ந்த பகவானே, சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் உஷ்ணமும் சூரியனின் கிரகணங்களும் நட்சத்திரங்கள் மின்னுவதும் ஒளிமிக்க மின்னலும் மலைகளின் ஈர்ப்பு சக்தியும் பூமியின் வளமும் அதன் மணமும் எல்லாம் உமது பல்வேறான வெளிப்பாடுகள். நீரின் தூய சுவையும் உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமான உயிர் சக்தியும் பகவானாகிய உமது அம்சங்களே. நீரும் அதன் சுவையும் நீரே.
அன்பார்ந்த பகவானே, புலன் சக்திகளும் மனதின் சிந்தனை சக்தியும் சித்தமும் உணர்வும் உடலின் பலம், அசைவு, வளர்ச்சி ஆகியவை உடலின் உள்ளிருக்கும் காற்றின் பல்வேறான அசைவுகளால் ஏற்படுவது போல் தோன்றினாலும் அவையெல்லாம் அடிப்படையில் உமது சக்தியின் வெளியீடுகள். விண்வெளியில் விரிந்த பரப்பு உம்மில் அடங்கியுள்ளது. ஆகாயத்தின் அதிர்வும் அதன் இடியும் ஓம்கார நாதமும் ஒன்றையொன்று பிரித்து காட்டுவதற்கென ஏற்பட்ட பல சொற்களும் உம்மை குறிப்பனவாகும். எல்லாம் நீரே. புலன்கள், புலன்களின் அதிகாரிகள், தேவர்கள், புலன்கள் பெறும் அறிவு, அறிவின் ஆதாரப்பொருள் எல்லாம் நீரே. அறிவு தரும் விளக்கமும் உயிர்வாழின் கூரிய நினைவாற்றலும் நீரே. ஜட உலகிற்கு காரணமான அறியாமல் இருக்கும் தன்னுணர்வும் புலன்களுக்கு காரணமான தீவிர குணத்தின் அப்பாற்பட்ட தன்னுணர்வும் ஜட உலகை ஆட்சி புரியும் பல்வேறான தெய்வங்களின் தோற்றுவாய்க்கு காரணமான சாத்வீக தன்னுணர்வும் நீரே. கட்டுண்ட ஆத்மா உடலுக்குடல் மாறுவதற்கு காரணமான மாயையும் நீரே. அன்பார்ந்த முழுமுத கடவுளே, நீர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமானவர். இந்த பூமி அதிலுள்ள பல்வேறு வகையான மரங்கள், செடிகள் போன்ற பல்வேறு தோற்றங்களுக்கான மூல காரணமாயிருப்பதை போன்றது. இத்தோற்றங்களில் எல்லாம் பூமியின் பிரதிநிதித்துவம் காணப்படுவது போல் ஜட தோற்றம் முழுவதிலும் நீர் பரமாத்மாவாக காணப்படுகிறீர். நீர் நித்திய தத்துவம், காரணங்களுக்கெல்லாம் உயர் காரணம். உண்மையில் எல்லாம் உமது ஒரு சக்தியின் வெளிப்பாடே. சத்வ, ராஜஸ் மற்றும் தமஸ் ஆகிய இயற்கையின் முக்குணங்களும் அவை ஒன்றோடொன்று உறவாடுவதால் ஏற்படும் விளைவுகளும் உமது யோகமாயையின் மூலம் உம்மோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றன. அவை சுயமாக இயங்குவதாக கருதப்படுகிறது. ஆயினும் ஜடசக்தி முழுவதும் பரமாத்மாவாக உம்மில் அடங்கியுள்ளது. நீர் எல்லாவற்றுக்குமான மூல காரணமாகையால் பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, மாற்றம், சீர்கேடு மற்றும் அழிவு எனும் ஜடநிலைகள் உம்மில் இல்லை. உமது உன்னத சக்தியாகிய யோகமாயை பல தோற்றங்களில் செயல்படுகிறது. ஆனால் யோகமாயை உமது சக்தி ஆகையால் நீர் எல்லாவற்றிலும் இருக்கிறீர். இந்த உண்மை பகவத்கீதையின் 9ஆம் அத்தியாயத்தில் மிக நேர்த்தியாக விளக்கப்பட்டுள்ளது. அதில் பகவான் கூறுகிறார், எனது அருவ உருவில் நான் ஜடசக்தி முழுவதிலும் வியாபிக்கிறேன். எல்லாம் என்னில் அடங்கியுள்ளது. ஆனால் நான் அங்கில்லை. இதையே வசுதேவரும் கூறியுள்ளார். அவர் எல்லா இடங்களிலும் இல்லை என்று சொன்னால் அவரது சக்தி எங்கும் செயல்பட்டாலும் அவர் எல்லாவற்றினின்றும் தனித்து நிற்கிறார் என்று பொருள். இதை ஒரு ஸ்தூலமாக உதாரணத்தின் மூலம் விளக்கலாம். ஒரு பெரிய நிறுவனத்தின் உயர் தலைவனின் ஆணை நிறுவனத்தின் ஒவ்வொரு மூலையிலும் செயல்படுகிறது. ஆனால் அங்கெல்லாம் அந்த முதலாளி இருக்கிறார் என்பதில்லை. என்றாலும் நிறுவனத்தின் ஒவ்வொரு பிரிவிலும் சூழலிலும் முதலாளி ஒருவர் இருக்கிறார் என்பதை ஊழியர்கள் உணர்கிறார்கள். உடல் ரீதியாக அவர் ஒவ்வொரு பிரிவிலும் இருக்க வேண்டியதில்லை. அவரது சக்தி எங்கும் இயங்குகிறது. அதுபோலவே முழுமுதற் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பது அவரது சக்திகளின் செயல்பாட்டால் உணரப்படுகிறது. எனவே ஒரே சமயத்தில் பரம்பொருளுடன் ஒன்றுபட்டும் வேறுபட்டும் இருப்பதற்கான எண்ணற்கரிய தத்துவம் பகவான் ஒருவரே. ஆனால் அவரின் சக்திகள் பல்வேறானவை. வசுதேவர் கூறினார், ஜட உலகம் ஓடும் நதியை போன்றது. இயற்கையின் முக்குணங்களான ஸ்தவ, ரஜஸ், தமஸ் ஆகியவை அந்நதியின் அலைகள். இந்த ஜட உடலும் புலன்களும் சிந்தனை உணர்வு சித்தம் ஆகிய திறன்களும் துன்பம் இன்பம் பற்று இச்சை ஜட செயல்களுக்கு இயலாதவன் பலன் கருதி செயல் எனும் சிக்கலில் தொடர்ந்து நீடித்து பிறப்பு இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுபடும் வாய்ப்பை இழந்தவனாகிறான். இது பகவத்கீதையின் 4வது அத்தியாயத்திலும் வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. அதில் கிருஷ்ணராகிய முழுமுத கடவுளின் தோற்றத்தையும் செயல்களையும் அறிபவன் ஜட இயற்கையின் பிடியிலிருந்து விடுபட்டு வீடு திரும்புகிறான், அது கடவுளிடம் செல்கிறான் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ணனின் பரமான நாமம், ரூபம், செயல்கள், தன்மைகள் ஆகியவை இந்த ஜட இயற்கையை சார்ந்தவை அல்ல. வசுதேவர் மேலும் கூறினார், அன்பார்ந்த பகவானே, கட்டுண்ட ஆத்மா இத்தனை குறைகளுக்குட்பட்டிருந்தாலும் ஒருவன் பக்தி தொண்டு முறையுடன் தொடர்பு கொள்ள நேர்ந்தால் அவன் நாகரிகம் அடைந்த மனித உடலையும் வளம் பெற்ற உணர்வையும் அடைந்து பக்தி தொண்டில் மேலும் முன்னேற்றம் காண்பதற்கான தகுதியை பெறுகிறான். என்றாலும் பெரும்பாலும் மக்கள் மாயையின் வசப்பட்டு மனித வாழ்வு பெற்றதனால் ஆகிய பயனை அடையாமல் போகிறார்கள். அவர்கள் நிரந்தர முக்தி பெறுவதற்கான வாய்ப்பை தவறவிட்டு பல்லாயிரம் பிறவிகளுக்கு பின் கண்ட முன்னேற்றத்தை அனாவசியமாக கெடுத்துக் கொள்கிறார்கள். உடல் ரீதியிலான மனித வாழ்வில் பொய் தன்னுணர்வு காரணமாக ஒருவன் தன் உடலினின்று பிறப்பதனிடம் பற்றுதல் கொள்கிறான். கட்டுண்ட வாழ்வில் இருப்பவர்கள் பொய்யான உறவுகளிலும் பொய்யான பாசங்களிலும் அகப்பட்டு கொள்கிறார்கள். ஜட பிணைப்பெனும் பொய்த் தோற்றத்தின் பிடியில் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருவரும் என் மக்கள் இல்லை என்பதை நான் அறிவேன். நீங்கள் பிரதான மற்றும் புருஷ என்று அறியப்படும் ஆதி தலைவரும் மூதாதையுமான முழுமுத கடவுள். ஆனால் இந்த உலகில் அனாவசியமாக படைபலத்தை பெருக்கி வரும் சத்திரிய அரசர்களை கொன்று பூமி பாரத்தை குறைப்பதற்காக நீர் தோன்றியிருக்கிறீர். இதை நீர் எனக்கு முன்பே கூறியிருந்தீர். அன்பான பகவானே, நீர் சரணடைந்துள்ள ஆத்மாவின் புகலிடம், ஏழை பங்காளன். எனவே உமது பாதக்கமலங்களில் நான் சரணடைகின்றேன். அதுவே ஜட இருப்பெனும் சிக்கலில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வழி. வெகு நாட்களாக இந்த உடலை நான் என எண்ணியிருந்தேன். முழுமுத கடவுளான உம்மை என் மகன் என கருதினேன். அன்பார்ந்த பகவானே, கம்சனின் சிறைச்சாலையில் நீர் தோன்றிய கணத்தில் நீர் முழுமுத கடவுள் என்பதும் தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிப்பதற்காக அவதரித்துள்ளீர் என்பதும் எனக்கு அறிவிக்கப்பட்டது. நீர் பிறவி இல்லாதவராயினும் ஒவ்வொரு யுகத்திலும் உமது நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவதரிக்கிறீர். ஆகாயத்தில் பல வடிவங்கள் தோன்றி மறைவது போல் நீரும் பல நித்திய வடிவங்களில் தோன்றி மறைகிறீர். உமது லீலைகளையும் உமது தோற்றம் மறைவு பற்றிய ரகசியத்தையும் அறிய வல்லர் யார்? உமது மகோன்னதத்தில் புகழ் பாடுவதொன்று எங்கள் கடமை. வசுதேவர் தன் தெய்வீக குமாரர்களான கிருஷ்ண மற்றும் பலராமரிடம் இவ்வாறு உரையாடிய போது அவர்கள் புன்னகை புரிந்தார்கள். அவர்கள் தங்கள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். வசுதேவன் பாராட்டுகளை புன்னகையுடனும் அன்புடனும் ஏற்றுக்கொண்டார்கள். வசுதேவர் கூறியதை ஆமோதிக்கும் வகையில் கிருஷ்ணர் கூறினார், அன்புள்ள தந்தையே, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் உங்களின் குமாரர்களே. எங்களை பற்றி நீங்கள் கூறியதில் ஆன்மீக அறிவு பற்றிய உயர் தத்துவம் அடங்கியுள்ளது. அதை நான் முற்றிலும் ஏற்றுக்கொள்கிறேன். கிருஷ்ணரையும் பலராமரையும் வசுதேவர் தன் மகன்களாக கருதியது வாழ்வு பற்றிய பக்குவ முறைப்படி முற்றிலும் சரியே. ஆனால் குருஷேத்திரத்தில் கூடிய முனிவர்கள் பகவானை காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர் என்று குறிப்பிட்டதை கிருஷ்ணர் மற்றும் பலராமரிடம் கொண்டிருந்த அன்பினால் வசுதேவர் மீண்டும் எடுத்துரைத்தார்.
வசுதேவருக்கும் தமக்கும் உண்டான தந்தை மகன் உறவிலிருந்து கிருஷ்ணர் பிறழ விரும்பவில்லை. எனவே கிருஷ்ணர் தம் பதிலின் ஆரம்பத்திலே தாம் என்றும் வசுதேவரின் மகன் என்பதையும் வசுதேவர் என்றும் தன் தந்தை என்பதையும் ஒப்புக்கொண்டு பேசினார். இதன் பின் கிருஷ்ணர் உயிர்வாளிகளின் ஆன்மீக நிலை பற்றி கூறினார். நான் என் சகோதரரான பலராமர் இந்த துவாரகாபுரி மற்றும் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்கள் ஆகிய எல்லோரும் நீர் விளக்கி கூறியபடியே உள்ளோம். என்றாலும் தன்மையில் நாம் எல்லோரும் ஒன்றாவோம். வசுதேவர் ஒரு மகாபாகவதரின் கண்ணோட்டத்தை பெற வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் விரும்பினார். எல்லா உயிர்வாளிகளையும் முதுமுத கடவுளின் அம்சங்களாகவும் பகவான் எல்லா இதயங்களிலும் வீற்றிருப்பவர்களாகவும் முதல் தர பக்தன் காண்கிறான். உண்மையில் ஒவ்வொரு உயிர்வாளியும் ஆன்மீக இனப்பாடு உடையவன். ஆனால் ஜட விருப்போடு தொடர்பு ஏற்படுவதால் இயற்கையின் முக்குணங்களின் ஆதிக்கத்தில் அகப்படுகிறான். உடல் ரீதியான வாழ்வில் தன்னை இழந்து தனது உயிராத்மா முழுமுதற் கடவுளை போன்ற தன் தன்மையில் ஆனது என்பதை மறந்துவிடுகிறான். ஜட உடல்களால் மூடப்பட்டிருப்பதன் காரணமாக ஒருவர் மற்றொருவர் நின்று வேறுபட்டவர் என்று தவறாக காண்கிறான். உடல்களிடையே வேறுபாடுகள் காணப்படுவதால் ஜீவாத்மா நமக்கு வெவ்வேறாக தோன்றுகிறது. பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறந்த உதாரணத்தை பகவான் கிருஷ்ணர் பின்னர் கூறினார். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் ஆகிய பஞ்சபூதங்கள் ஜட உடலில் ஒவ்வொன்றிலும் காணப்படுகின்றன. இது மண் பாண்டத்துக்கும் மலைக்கும் பொருந்தும். மலை இந்த பஞ்சபூதங்களின் மாபெரும் கலவையாகும். ஒரு சிறிய மண் பாண்டத்திலும் இந்த பஞ்சபூதங்கள் உள்ளன. ஆனால் சிறிய அளவில் காணப்படுகின்றன. எனவே ஜட பொருட்கள் எல்லாம் பல்வேறு வடிவங்கள் அல்லது அளவுகளில் காணப்பட்டாலும் ஒரே அடிப்படை பொருட்களால் ஆனவை. அதுபோலவே பகவானாகிய கிருஷ்ணன் முதல் விஷ்ணு தத்துவம், கோடிக்கணக்கான விஷ்ணு வடிவங்கள் ஆகியவையும் பிரம்மதேவன் முதல் சிறு எறும்பு வரையிலான பல வடிவங்களை கொண்ட ஜீவராசிகளும் ஆன்மீக அடிப்படையில் ஒரே தன்மையை கொண்டவை. சில அளவில் பெரியவையாகவும் சில சிறியவையாகவும் இருக்கலாம். ஆனால் தன்மையில் அவை ஒரே இயல்புடையவை. எனவே கிருஷ்ணராகிய முழுமுத கடவுள் ஜீவராசிகளில் முதன்மையானவர் என்றும் அவற்றின் வாழ்வு தேவைகளை பூர்த்தி செய்து அவற்றை பாதுகாக்கிறார் என்றும் உபனிஷத்துகள் உறுதிப்படுத்தி கூறுகின்றன. இத்தத்துவத்தை உணர்பவன் பக்குவம் பெற்ற அறிவுடையவன் ஆகிறான். தத்வம் அசி, நீ அதுவே என்று வேதம் கூறுவதற்கு பொருள் ஒவ்வொருவரும் கடவுள் என்பதல்ல, ஒவ்வொருவரும் தன்மையில் கடவுளின் இயல்பை கொண்டவர்கள் என்பது பொருள். ஆன்மீக வாழ்வு பற்றிய தத்துவம் முழுவதையும் கிருஷ்ணர் சுருக்கமாக எடுத்துக் கூறியதை கேட்ட வசுதேவர் தன் மகனிடம் மிகவும் திருப்தியுற்றார். அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவரால் பேச முடியவில்லை. மௌனமாயிருந்த அப்போது கிருஷ்ணரின் அன்னையான தேவகி தன் கணவரின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். முன்பு கிருஷ்ணரும் பலராமரும் தம் குருவிடம் கொண்டிருந்த அன்பினால் குருவின் இறந்து போன குமாரர்களை யமராஜனிடமிருந்து மீட்டு தந்ததாக தேவகி கேள்விப்பட்டிருந்தார். அதனால் அவள் கம்சனால் கொல்லப்பட்ட தம் மகன்களை பற்றி எண்ணிக்கொண்டிருந்ததால் அந்த எண்ணம் தோன்ற அவளுக்கு துக்கம் மேலிட்டது. இறந்து போன தன் மகன்களை எண்ணி வருந்திய தேவகி கிருஷ்ண மற்றும் பலராமனும் இவ்வாறு வேண்டிக் கொண்டார். அன்பார்ந்த பலராமா, நீ எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் பலமும் தருகிறாய் என்பது உன் பெயரிலிருந்து தெரிகிறது. உனது வரம்பற்ற சக்தி எங்களின் மனங்களுக்கும் சொற்களுக்கும் அப்பாற்பட்டவென்று. அன்பார்ந்த கிருஷ்ணா, நீ யோகீஸ்வரர். அது மட்டுமின்றி நீ பிரஜாபதி, பிரம்மன் மற்றும் அவரின் உதவியாளர்களுக்கு அதிகாரியும் மூலபுருஷனுமான நாராயணர் என்பதையும் நான் அறிவேன். நீ துஷ்டர்களை அழிப்பதற்காக அவதரிக்கிறாய்.
அவர்கள் தம் மனங்களையும் அறிவையும் இழந்து நெறி தவறி ஆடம்பர வாழ்வை மேற்கொண்டு அகம்பாவத்துடன் வேத கோட்பாடுகளை அவமதித்து வருகிறார்கள். இத்தகைய அசுர அரசர்களை கொன்று பூமி பாரத்தை குறைப்பதற்காக நீ பூமியில் தோன்றியிருக்கிறாய். அன்பார்ந்த கிருஷ்ணா, பிரபஞ்ச தோற்றத்துக்கான காரணமான பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவரும் படைப்பு முழுவதற்கும் தோற்றுவாயாளருமான மகாவிஷ்ணு உனது முழுமையான வியாபகம் என்பதை நான் அறிவேன். எனவே எவ்வித தயக்கமும் இன்றி நான் உன்னிடம் தஞ்சமடைகிறேன். நீ உனது குருவான சாந்தீபனி முனிவருக்கு வெகுமதி வழங்க விரும்பிய போது அவர் இறந்த தம் மகனை உயிர்ப்பித்து தரும்படி உன்னிடம் வேண்டிக் கொண்டார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவன் இறந்து வெகு காலமாயிருந்தும் நீயும் பலராமனும் அவனை யமராஜனிடமிருந்து மீட்டுக் கொண்டு வந்தீர்கள். இதிலிருந்து நீ யோகீஸ்வரன் என்பதை அறிய முடிகிறது. அதுபோன்று என் விருப்பத்தையும் பூர்த்தி செய்யும்படி உன்னை நான் வேண்டுகிறேன். அதாவது கம்சனால் கொல்லப்பட்ட என் குமாரர்களையும் நீ உயிர்ப்பித்து தர வேண்டும் என்று கேட்கிறேன். அப்போது என் மனம் சாந்தியடையும். அவர்களை ஒரு முறையாவது பார்த்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். பலராம பகவானும் கிருஷ்ணனும் தாம் தாய் இவ்வாறு பேசியதை கேட்டதும் தமது யோகமாயை உதவி கலைத்து கீழ்நிலை கிரக அமைப்பான ஸ்தூலத்தை நோக்கி புறப்பட்டார்கள். முன்பு வாமனா அவதாரத்தின் போது அரக்க அரசனான பலி மகாராஜா தன் உடைமைகள் அனைத்தையும் தமக்கு அர்ப்பணித்ததால் அவனிடம் திருப்தி கொண்ட முழுமுத கடவுள் அவன் வாழ்வு அரசாளவும் ஸ்தூலம் முழுவதையும் அவனுக்கு வழங்கியிருந்தார். பெரும் பக்தனான பலி மகாராஜா இப்போது பலராமர் கிருஷ்ணன் தன் நாட்டுக்கு வந்திருப்பதை அறிந்து ஆனந்த கடலில் மூழ்கினான். கிருஷ்ணரையும் பலராமரையும் கண்டதும் பலி மகாராஜாவும் அவன் குடும்பத்தினரும் எழுந்து நின்று பகவானின் தாமரை பாதங்களை சிரம் தாழ்த்தி வணங்கினார்கள். பின்பு கிருஷ்ணரையும் பலராமரையும் சிறந்த ஆசனங்களில் அமரச் செய்து அவர்களின் தாமரை பாதங்களை கழுவிய நீரை தன் தலையிலும் தன் குடும்பத்தினர் தலையிலும் தெளித்தான். கிருஷ்ணா மற்றும் பலராமரின் பாதங்களை கழுவிய நீர் பிரம்மதேவரை போல் உயர்ந்த தேவர்களையும் புனிதப்படுத்த வல்லது. இதன் பின் பலி மகாராஜா விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் சந்தனம், தாம்பூலம், தீபங்கள் மற்றும் அமுத பானங்களையும் வரவழைத்து தன் குடும்ப சகிதம் கிருஷ்ணரையும் பலராமரையும் முறைப்படி வணங்கி தன் செல்வங்களையும் உடலையும் பகவானின் பாத கமலங்களில் சமர்ப்பித்து ஆனந்த மிகுதியா பகவானின் பாதங்களை பற்றி மீண்டும் மீண்டும் தன் மார்பின் மேலும் சிரசின் மேலும் வைத்துக்கொண்டு பரமானந்தத்தை அனுபவித்தான். அன்பின் மிகுதியால் அவன் கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. மயிர்கால்கள் குத்திட்டன. தழுதழுக்கும் குரலில் அவன் பகவானை நோக்கி பிரார்த்திக்கலானான். அன்பார்ந்த பலராமரே, நீர் ஆதி அனந்த தேவர், நீர் மகத்தானவர். ஆகையால் அனந்த தேவ சேஷரும் மற்ற பரமான வடிவங்களும் முதலில் உம்மிடமிருந்தும் பகவானாகிய கிருஷ்ணரிடமிருந்தும் வெளிப்பட்டன. நீர் ஆதி புருஷனான கடவுள். உமது நித்திய வளமும் ஆனந்தமயமானது, முழுமையான அறிவு நிரம்பியது. உலகம் முழுவதையும் படைத்தவர் நீர். ஞான யோகம் மற்றும் பக்தி யோகத்தை எடுத்துரைத்தவர் நீர். நீர் பரபிரம்மன், ஆதி புருஷன். உம் இருவருக்கும் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அன்பார்ந்த பிரபுக்களே, உங்களை நேரில் காணும் வாய்ப்பு கிடைப்பது உயிர்வாழிகளுக்கு மிகவும் அரிது. எனினும் பக்தர்களிடம் நீங்கள் கருணை காட்டும் போது அவர்களுக்கு அது எளிதாகிறது. அறியாமை மற்றும் தீவிர குணங்களில் பார்ப்பட்ட எங்களுக்கு தரிசனம் தர நீங்கள் உங்கள் காரணம் கடந்த கருணையின் காரணமாக இசைந்துள்ளீர்கள். அன்பார்ந்த பகவானே, நீங்கள் தைத்திய குலத்தை சேர்ந்தவர்கள், அரக்கர்கள், அரக்க இனத்தவரான கந்தவர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள், சாரணர்கள், யஷர்கள், ராட்சசர்கள், பிசாசுகள், ஆவிகள், பூதங்கள் ஆகியவர்கள் தம் இயல்பு காரணமாக உம்மை வழிபடவோ உமது பக்தர்களாக ஆகவோ இயலாதவர்கள். உம்மிடம் பக்தி செலுத்துவதற்கு பதிலாக பக்தி நெறிக்கு தடையாக விளங்குகிறார்கள். மாறாக முழுமுதற் கடவுளாகிய நீர் வேதங்களின் பிரதிநிதியாக மாசற்ற நற்குணத்தில் அமர்ந்திருக்கிறீர். உங்கள் நிலை எப்போதும் பரமானது. இக்காரணத்தினால் எங்களில் சிலர் தீவிர மற்றும் அறியாமை குணங்கள் படைத்தவர்களாய் இருந்தும் உமது பாதரவிந்தங்களில் தஞ்சம் புகுந்து உமது பக்தர்களாக மாறியுள்ளோம். எங்களில் சிலர் தூய பக்தர்களாகவும் சிலர் பக்தியின் மூலம் ஏதாவது லாபம் பெறும் நோக்கத்தை உடையவர்களாகவும் இருக்கிறோம். உமது காரணம் கடந்த கருணையினால் மட்டுமே அரக்கர்களால் நாங்கள் உம்மை நேரில் காண முடிகிறது. இந்த வாய்ப்பை தேவர்களுக்கு கூட கிடைப்பதில்லை. உமது யோகமாயின் மூலம் நீர் எவ்வாறு செயல்படுகிறீர் என்பதை எவரும் அறியர். உமது உள்ளுறை சக்தியின் செயல்பாடுகளின் பரிமாணத்தை தேவர்களும் கணக்கிட இயல. அதை நாங்கள் எவ்வாறு அறிய முடியும்? எனவே என் பணிவான பிரார்த்தனையை உன் முன் வைக்கிறேன். உம்மிடம் முற்றிலும் சரணடைந்துள்ள என்னிடம் அன்பாயிரும். பிறவிதோறும் நான் உமது பாத தாமரைகளை நினைத்திருக்க அருள் செய்வீராக. உமது பாத கமலங்களை நினைத்து நிறைந்த மன அமைதியுடன் தனியாக அங்குமிங்கும் பறந்து செல்லும் பரமஹஸ்தங்களைப் போல் நானும் தனித்திருக்க வேண்டும் என்பதே என் பேரவா. நான் யாருடனாவது இணைந்திருக்க வேண்டுமானால் அவர்கள் புனித பக்தர்களாக இருக்க வேண்டுமல்லாது வேறு யாராகவும் இருக்கலாகாது. ஏனெனில் உமது தூய பக்தர்கள் எப்போதும் உயிர்வாளிகளின் நலனை வேண்டுபவர்கள். அன்பார்ந்த பகவானே, நீர் உலகம் முழுவதையும் ஆள்பவர், இயக்குபவர். எனவே என்னை உமது சேவையில் ஈடுபடுத்தி நான் ஜடமாசுகளிலிருந்து விடுபட உதவீராக. அதன் மூலம் நான் புனிதம் பெறுவேன். அன்புடன் உமக்கு தொண்டு செய்பவன் வேதங்கள் பணித்துள்ள நியமங்களிலிருந்து விடுபடுகிறான். பரமஹம்சம் எனும் அன்னப்பறவை நீரிலிருந்து பாலை பிரித்து உண்ண வல்லதென்று கூறப்படுகிறது. நீர் பகுதியை நீக்கிவிட்டு பாலை மட்டும் அது அருந்தக்கூடியது. அதுபோலவே ஜட உலகிலிருந்து ஆன்மீக பகுதியை மட்டும் கிரகிக்கக்கூடியவன் ஜட உலகை அல்லாமல் ஆன்மீக உலகை சார்ந்து தனித்திருப்பவன் பரமஹம்சத்தை போன்றவன். அவன் பரமஹம்சர் என்று அழைக்கப்படுகிறான். பரமஹம்சர் நிலையை அடைபவன் வேதங்கள் வகுத்துள்ள நியம நெறிகளுக்கு அப்பாற்பட்டவன். அவன் புனித பக்தர்களுடன் மட்டும் இணைந்திருக்கிறான். ஜட நிலையில் உள்ளவர்களோடு இணைவதை தவிர்க்கிறான். ஜட நிலையில் உள்ளவர்கள் பரமஹம்சர்களின் உயர்வை அறிய மாட்டார்கள். ஆன்மீகத்தில் முன்னேறியிருக்கும் பாக்கியத்தை பெற்றிருப்பவர்கள் பரமஹம்சர்களின் பாத கமலங்களில் தஞ்சம் புகுந்து மனித பிறவின் பயனை அடைகிறார்கள். பலி மகாராஜாவின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். அரக்கர்களின் அரசனே, சுவாயம்புவ மனுயுகத்தில் மரிசி என்று அழைக்கப்பட்ட பிரஜாபதிக்கு அவரின் மனைவியாக ஊர்ணா என்பவள் மூலம் 6 குமாரர்கள் பிறந்தார்கள். அவர்கள் அனைவரும் தேவர்கள். ஒரு காலத்தில் பிரம்மதேவன் மரிஷியின் மகளின் அழகால் கவரப்பட்டு காம இச்சையுடன் அவளை பின்தொடர்ந்தான். மரிசியின் மகன்களாக 6 தேவர்களும் பிரம்மதேவனின் செய்கையை கண்டு வெறுப்புற்றார்கள். இவ்வாறு பிரம்மனை கண்டித்ததற்காக அவர்கள் ஹிரண்யகசிபு என்ற அரக்கனின் குமாரர்களாக பிறக்க நேரிட்டது. ஹிரண்யகசிபுவின் இந்த 6 குமாரர்கள் பின்னர் தேவகியின் கர்ப்பத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பிறந்தவுடன் கம்சனால் கொல்லப்பட்டார்கள். அன்பார்ந்த அரக்கராஜனே, இந்த இறந்த 6 குமாரர்களையும் மீண்டும் காண தேவி ஆவல் கொண்டிருக்கிறார். கம்சனின் கைகளில் அவர்கள் அகால மரணம் அடைந்ததால் அவள் மிகவும் துன்புற்றிருக்கிறார். அவர்கள் அறுவரும் உன்னுடன் வசித்து வருகிறார்கள் என்பதை நான் அறிவேன். அன்னை தேவகியின் திருப்திக்காக அவர்களை என்னுடன் அழைத்து செல்ல தீர்மானித்திருக்கிறேன். என் அன்னையை கண்டதும் இந்த 6 கட்டுண்ட ஆத்மாக்களும் முக்தி பெற்று அவர்களுக்குரிய கிரகத்துக்கு செல்வார்கள். இந்த அறுவர்களின் பெயர்கள் ஸ்மரன், உத்கீதன், பரிஷ்வாங்கன், பதங்கன், சத்ருபர்தன், ட்ரினி. இவர்கள் மீண்டும் தேவ நிலையை பெறுவார்கள். கிருஷ்ணர் தம் பேச்சை முடித்துக் கொண்டதும் அவரின் நோக்கத்தை உணர்ந்த பலி மகாராஜா அவரை வணங்கினார். பின்னர் கிருஷ்ணரும் பலராமரும் அந்த 6 கட்டுண்ட ஆத்மாக்களையும் அழைத்துக் கொண்டு துவாரகைக்கு வந்து அன்னை தேவகியின் முன்னிலையில் அவர்களை 6 சிசுக்களாக சமர்ப்பித்தார்கள். சிசுக்களை கண்டதும் அன்னை தேவகி பேரு வகை அடைந்தார். அவளின் உள்ளத்தில் புத்திர பாசம் மிகுந்ததால் மார்பில் பால் சுரந்து பெருகியது. மகிழ்ச்சியுடன் அவள் குழந்தைகளுக்கு பாலூட்டினாள். அவைகளை மடிமீது எடுத்துக்கொண்டு மீண்டும் உச்சி முகர்ந்து என் மக்கள் எனக்கு கிடைத்து விட்டார்கள் என்று எண்ணினாள். தன் மக்களை மீண்டும் பெற்ற மகிழ்ச்சியில் மூழ்கி போனாள். தேவகியின் மார்பில் சுரந்த பால் பரமாமிர்தம் ஆகும். ஏனெனில் அதே பாலை கிருஷ்ணர் அருந்தியிருக்கிறார். ஆதலால் பகவான் கிருஷ்ணர் பாலருந்திய அதே மார்பில் பாலருந்திய 6 குழந்தைகளும் உடனடியாக பரஞானம் அடைய பெற்றவர்களாய் பகவான் கிருஷ்ணர், பலராமர் மற்றும் தம் தந்தை அன்னையுமான வசுதேவ தேவகி ஆகியவர்களை வணங்கினார்கள். அதன் பின்னர் அவர்கள் தமக்குரிய உயர் கிரகங்களை சென்றடைந்தார்கள். தன் இறந்த குழந்தைகளை திரும்ப பெற்ற அவர்கள் வானுலகம் திரும்பியதை கண்ட தேவகி ஆச்சரியமடைந்து ஸ்தம்பித்து நின்றார். என்றாலும் பகவான் கிருஷ்ணரின் லீலைகளை நினைவு கூர்ந்து அவரின் எண்ணற்குரிய சக்திகளால் எதுவும் நடக்கக்கூடும் என்பதை அறிந்து சுயநிலைக்கு திரும்பினார். பகவானின் சக்திகள் எண்ணற்கரியவை, வரம்பற்றவை என்பதை ஒப்புக்கொள்ளாமல் பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா என்பதை அறிய முடியாது. அவர் தம் எல்லையற்ற சக்திகளால் எல்லையற்ற லீலைகளையும் புரிகிறார். அவற்றை முழுவதுமாக வர்ணிப்பதோ எல்லாவற்றையும் அறிவதோ எவராலும் இயலாது. சௌனக ரிஷியின் தலைமையிலான நைமிசாரண்ய முனிவர்களின் முன்னிலையில் ஸ்ரீமத் பாகவதத்தை உரைத்த சூத கோஸ்வாமியானவர் இது பற்றி கூறியதாவது: மாமுனிவர்களே, பகவான் கிருஷ்ணரின் லீலைகள் அமரத்துவம் வாய்ந்தவை. அவை சாதாரண சரித்திர நிகழ்ச்சிகள் அல்ல. அவை எடுத்துரைக்கப்படுவதை கேட்பது புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை நேரில் காண்பதற்கு ஒப்பானது. பகவானின் லீலைகள் உரைக்கப்படுவதை கேட்பவர்கள் ஜடவிருப்பின் மாசுகளிலிருந்து உடனடியாக விடுபடுகிறார்கள். தூய பக்தர்களின் காதுகளில் அவை அமிர்தமாக ஒலிக்கின்றன. வியாசதேவரின் புகழ்மிக்க குமாரனான சுகதேவ கோஸ்வாமி அவற்றை விளக்கி கூறினார். அவற்றை கேட்பவர்களும் மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பவர்களும் கிருஷ்ண உணர்வை பெற்று மீண்டும் கடவுளிடம் சென்றடைவதற்கான தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 85ஆம் அத்தியாயமான வசுதேவருக்கு ஆன்மீக அறிவுரை இவ்வாறு நிறைவு பெறுகிறது.